எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு பிரதிநிதி, திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு பிரதிநிதி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான்கு பிரதிநிதி, மொத்தமாக ஆறு பாராளுமன்ற பிரதிநிதியை பாதுகாப்பதற்காக நாங்கள் அனைவரையும் கரங்கூப்பி அழைக்கின்றோம். தமிழர்களின் இருப்பை பாதுகாப்பதற்கு கிழக்கு மாகாணத்தின் வீதாசார தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் ஆறு பிரதிநிதித்தை பாதுகாக்க அறைகூவல் விடுக்கின்றோம். குறிப்பாக புதிய இளைஞர் சமூகம், படித்த சமூகம், இந்த சமூக சேவையில் நாட்டமுள்ள சமூகங்கள் அனைவரையும் நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு குழுக்களுக்கு மேல் இத்தேர்தலில் போட்டியிடப் போகின்றன. தமிழ் தேசியத்தில் நாட்டம் இல்லாத அனைவரும் தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் உள்ள பிரதிநிதித்துவத்தை தடுப்பதற்காக கைக்கூலிகளாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கைக்கூலிகளின், அந்த ஏஜெண்டுகளின் மாய வலையில் விழுந்து விடாமல் நான்கு தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதுக்கு தலைமைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அனைவரையும் அருள அணிதிரள் திரள்வதோடு எதிர்வரும் காலங்களில் தமிழ் தேசியத்தின் நாட்டம் உள்ள கட்சிகளுடனும் பொதுவான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தமிழர்கள் பிரதிநிதிகளாக வர வேண்டும் என்றதில் மிகவும் அக்கறையாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் அனைவருக்கும் அறைகூவல் விடுக்கின்றோம். தமிழர்களின் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அணிதிரளுமாறு அறைகூவல் விடுக்கின்றோம்.